வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் நாகூம் புஸ்தகத்தில் நாகூம் முதலாம் அதிகாரம் 15ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, யூதாவே உன் பண்டிகையை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. முடிக்கிறேன் இருக்கிறியா? சரி, பொருத்தனை செலுத்து, துஷ்டன் இனி உன் வழியாக கடந்து வருவதில்லை, அவன் முழுவதுமாய் சங்கரிக்கப்பட்டான். அல்லேலூயா. அப்போ இந்த பண்டிகைங்கிறது என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது பொருத்தனைகளை செலுத்தக்கூடிய காலங்கள். அல்லேலூயா. வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்ம பொருத்தனைகளை செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை வித்தியாசம் மாற்றப்படும். அல்லேலூயா. 76ஆம் சங்கீதம் 16ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாய் கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள். அல்லேலூயா. அப்போ பாருங்க, இந்த பண்டிகையில் ஒரு தீர்மானம் பண்ணணும். அப்போ பாருங்க, என்ன பொருத்தனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு காரியம் தான் பார்த்துருங்க. நம்முடைய குடியிருப்பு எங்கே இருக்குது? பரலோகத்தில் தான் இருக்குது. ஒரு பாட்டு அருமையாக பாடினீங்க, பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமேன்னு சொல்லி நல்ல பாட்டு தான். வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் கலாத்தியர் நிருபத்தில் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்துவனிடத்தில் உருவாகும் பொழுது மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுவீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அவன் உருவாகுனதை அப்படி என்ன செஞ்சிடக்கூடாது. இன்னும் உருவாகிற மாதிரியே தான் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், வைத்துக் கொண்டிருக்கிறோம். உருவான இயேசு கிறிஸ்து அவர் வளர்ச்சி அடைய வேணும்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. வளர்ச்சி அடைஞ்சாரா அடையலையா? வளர்ச்சி அடைஞ்சாரா அடையலையா? அப்போ வளர்ச்சி அடைந்தவரை இன்னும் குழந்தையாவே என்ன செய்யக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ நமக்குள்ளே கிறிஸ்து வந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா பாருங்க, ஒரு ஸ்திரீ கன்சீவ் ஆனாங்கன்னாச்சுன்னா ஒரு மாதம் வேணால் பார்க்காம யாரும் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. 2 மாதம்னாலும் ஓரளவு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு பிறகு அவங்க நினைச்சாலும் என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது. கிறிஸ்து நம்மளை உருவாயிட்டாருன்னு அப்படின்னுச்சுன்னா ஒரு நாள் அதை மறைக்கவே நினைச்ச முடியாது. முடியுமா? கப்பலில் பின்னணியில் தலையணை வச்சு என்ன செய்தார், படுத்து நித்திரை செய்தார். கப்பலே கவுந்து போகக்கூடிய அளவுக்கு காற்று என்ன செஞ்சுட்டு வந்துட்டு. ஆனால் நம்ம இன்னும் என்னதான் செய்துட்டு இருக்கோம்? தூங்கு பாலா தூங்குன்னு ரோராட்டிக்கிட்டு தான் இருக்கோம். சார் இதெல்லாம் விட்டுருங்க, கர்த்தர் பெரிய காரியம். அல்லேலூயா. அதே போல் பாருங்க, குடில் மாட்டுக்குடின்னு சொல்லி ஒன்று என்னத்தையும் வச்சோம். வேதம் கற்றுக் கொடுக்குறது. நீங்கள் கற்பனை ரெண்டாம் கற்பனை வாசித்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு சுரூபத்தையாவது நீ வணங்க வேண்டாம், அதை நமஸ்கரிக்க வேண்டாம்னு சொல்லி பொம்மையாக தூக்கி அடுக்கி போட்டுட்டு என்ன செய்றோம்? நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு தெரியல. ஒருவேளை நீங்களும் நானும் அப்படி செய்யாமல் இருக்கலாம். ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த கருத்தை கற்றுக் கொடுத்தோமான்னு சொல்லி பார்க்கணும். வேதம் கற்றுக் கொடுத்த நீதிமொழி புத்தகத்தில் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பிள்ளையானவன் நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதில் அதை விடாது இருப்பான்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பிள்ளைகளை எவ்வாறு நடத்தணும்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்? எத்தனை பேர் பிள்ளைகள் நல்ல வழியில் நடத்தி கொண்டிருக்கிறோம்? நல்ல வழியில் நடத்தினா அந்த பிள்ளை ஒருவேளை இடையில ஏதாவது கொஞ்சம் பாட்டு தான் இருந்தாலும் பிடிக்கக்கூடிய காலத்தில் என்ன செஞ்சுக்கிடும்? பிடிக்கவே பிடிக்காதா? கண்டிப்பாக பிடிச்சிக்கிடும். நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நம்ம இருந்தான கடமை.
அப்போ இன்றைக்கு அநேகர் அருமையாக சொன்னாங்க, அநேகர் ஆலயத்துக்கு வர மாட்டேன்றாங்க. குறிப்பாக பாருங்க, வாலிப பிள்ளைகள் வர மாட்டேன்றாங்க, சின்ன பிள்ளைகள் வர மாட்டேன்றாங்க, ஒருத்தர் வர மாட்டேன்றாங்க, ஆலயத்துக்கு வர மாட்டேன்றாங்க, கூட்டத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க. ஆலயத்துக்கு போனால் எழும்ப கிடம், உட்கார கிடம், நல்லா சொல்லலாம், கோயிலுக்கு போகலாம், எல்லாம் செய்யலாம், நல்ல காரியம் தான். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை நீ ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தில் வந்து நீ பரலோக வாழ்க்கைக்கு போகணுன்னா இப்படிப்பட்ட இடத்துக்கு வரலன்னா பரலோகமே போக முடியாது. அல்லேலூயா. அது சார் சொன்னாங்க, அங்கே உள்ளே பார்த்தா எவ்வளோ என்ன தான் இருக்குது, நெருக்கமும் புழுக்கமுமாக தான் இருக்குது. நெருக்கமும் என வேதம் சொல்லி சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் இன்பமாக இருக்கிறது. இப்போ சபைக்குள்ளே போகிறதே இப்படிதான் இருக்குது, காலங்கள் அப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ பாருங்க, நம்ம திருமணத்தில் 8 திருமணத்துக்கு பிஷப்பே கிடையாது. 8 திருமணம் என்ன கிடையாது, பிஷப்பே கிடையாது. அதை விட முக்கியம் என்னன்னா, நம்ம திருமணங்களுக்கு தலைவரே கிடையாது, மாடரேட்டரே கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஓடிக்கொண்டிருக்கோம். ஆனால் இப்படிப்பட்ட கூடையை கண்டிப்பாக என்ன செஞ்சு விடாது, விட்டுருவீங்களா? விட்டுட்டீங்கன்னாச்சும் வித்தியாசம் போயிருவீங்க. வேதம் கற்றுக் கொடுக்க நீங்கள் எரேமியான் புத்தகத்தில் 50ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியத்தை இதை வாசிங்களேன். எரேமியா 50:6 நீங்கள் தான் வாசிக்கணும். காணாமல் போன ஆடுகள், வாசிங்க.
அவர்களுடைய ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள். அவர்களுடைய மேய்ப்பர்கள் அவர்களை சிதற பண்ணி பர்வதங்களில் அலைய விட்டார்கள்.
அவர்களுடைய மேய்ப்பர்கள் அவர்களை சிதற பண்ணி பர்வதங்களை அலைய விட்டார்கள்.
ஒரு மலையிலிருந்து மறுமலைக்கு போனார்கள்.
ஒரு மலையிலிருந்து மறுமலைக்கு போனார்கள்.
தங்கள் தொழுவத்தை
தங்கள் தொழுவத்தை என்ன செஞ்சிட்டாங்க, மறந்துட்டாங்க. அப்ப தங்கள் தொழுவத்தை மறந்தா என்ன கிடைக்கும் மக்களுக்கு? மாடு இருக்கு, மாடு வளர்க்கீங்களா? மாடு வளர்க்கணும்னு வச்சுடுங்களேன். மாடு வளர்க்கும் போது அந்த மாட்டுக்கு எந்த தொழுவும் தெரியணும், அந்த தொழுவும் தெரியும். அந்த தொழுவம் தெரியலன்னாச்சுன்னா வேற தொழுவத்துக்கு போயாச்சுன்னாச்சுன்னா என்ன கிடைக்கும் அங்க? பார்த்தீங்களா? அப்போ பாருங்க, ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தெரிய வேண்டியது அவரவர் தொழுவம் அவரவர் கண்டிப்பாக என்ன செய்யணும் தெரியணும். நீங்கள் ஏசாயா தீர்க்க புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பின்னும் இன்னும் ஏன் நீங்கள் அடிக்கப்பட வேண்டும், அதிகம் அதிகமாக என்ன செய்றீங்க, விலகி போகிறீர்கள். விலகி போனால் என்னதான் கிடைக்கும்? அடிதான் கிடைக்குங்க. அப்போ பாருங்க, உங்க வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேறி செல்ல வேண்டுமானால் அவரவருக்கு கொடுக்கப்பட்ட தொழுவத்தை கண்டிப்பாக என்ன செஞ்சிடக்கூடாது, என்ன செஞ்சிடக்கூடாது. நீங்கள் ஆலயத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லலை, போங்க, கண்டிப்பாக போங்க, நல்ல சத்தியங்களை கேளுங்க, வேணாம்னு சொல்ல. எபிரேயர் நிருபத்தில் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, சிலர் சபை கூடுதல் விட்டு விடுவது போல நீங்கள் என்ன செய்யாதுங்க, சபை கூடுதலில் விட்டு விடாதீர்கள். அப்போ அந்த சபை கூடுதலை விட்டு விட்டாலே என்னதான் கிடைக்கும்? அடிதான் கிடைக்குங்க. அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேறி செல்ல வேண்டுமானால் இப்படிப்பட்ட கூடுகையை என்ன செஞ்சிடக்கூடாது, என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறவே கூடாது. இங்கே தாங்க நமக்கு என்ன கிடைக்கும்னாச்சுடா, விருந்து கிடைக்குங்க. கடந்த வாரத்துக்கு முந்தின நாள் சொன்னேன் இல்லையா, விருந்து கேட்டிங்களா? எத்தனை பேர் கேட்டீங்களா தெரியல. விருந்து எதற்காக வேண்டி கொண்டாடப்படும்?
விருந்து எதுக்காக வேண்டி கொண்டாடப்படும்? சந்தோஷத்துக்காக வேண்டி. பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 19ஆம் வாக்கியம். சரி, அப்போ பாருங்க, வேதம் இவ்வாறாக கற்றுக் கொடுக்குது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பிடித்து கொள்ளக்கூடிய காரியங்கள் நிறைய காரியங்கள் இருக்குது. பாருங்க, முதலாவது காரியமாக ஒரு கேள்வி கேட்கப்படுது பாருங்க. நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இவ்வாறாக ஒரு கேள்வி கேட்கப்படுது. யோவான் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம்.
பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது.
நீர் ஒரு காலும் என்னுடைய காலில் என்ன செய்யக்கூடாது, கழுவே கூடாதுன்னு சொல்லிட்டார். அப்போ பாருங்க, அப்படி சொன்னவொடனே அவனுக்கு கொடுத்ததான மறு உத்தரவு என்ன?
இயேசு.
நான் உன்னை கழுவலைன்னா என்கிட்ட உனக்கு என்ன கிடையாது, இடம் பங்கே கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இன்றைக்கு கேள்வி என்னன்னாச்சும், நீங்களும் நானும் அவரால் கழுவப்பட்டிருக்கோமா? அல்லேலூயா. அப்போ அவரால் கழுவப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை என்ன செஞ்சிடும், மாறிடும். நீங்கள் எசேக்கியேல் புஸ்தகத்தில் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உன்னுடைய பிறப்பின் வர்த்தமானம் என்னவென்றால் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு அருமையான காரியம். நீ பிறந்த நாளில் உன்னுடைய தொப்புள் என்ன செய்யப்படலை, அறுக்கப்படலை. ஒருவேளை தாய்க்கும் பிள்ளைக்குள்ள தொப்புள் உறவு அறுக்கப்படலைன்னாச்சுன்னா அந்த பிள்ளை பிறந்த உடனே என்ன செஞ்சிடும், செத்தே போயிருங்க, பிள்ளையை பிழைக்காது. இப்போ பாருங்க, அதே போல நீ பிறந்த நாளிலே நீ மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் கிடந்தாய், நான் உன் அருகே கடந்து போனேன், நான் உன்னை குளிப்பாட்டி எல்லாம் செய்து உன்னை சுத்தம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நானும் ஒருவேளை இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது நம்ம தாய் தகப்பனால நம்ம குளிப்பாட்டி சுத்தம் பண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் நானும் சுத்தம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோமா? ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நம்ம இருந்தாலும் கடமை. ஏதோ வந்த மனங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லைங்க. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது என்னன்னா சுத்தமான ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. அவர் நம்ம கழுவணும். அல்லேலூயா. வேற யாரும் என்ன செய்ய முடியாது, கழுவ முடியாது. பாருங்க, நீங்க ஏசாயா புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் கடைசி வாக்கியத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவரால் மீட்கப்பட்ட பிள்ளைகள். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் அவரால் மீட்கப்பட்டுட்டோம்னாச்சா வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக மாறிடும். அல்லேலூயா. அப்படி அவரால் மீட்கப்படலைன்னாச்சா ஏதோ வந்த போனா நான் மீட்கப்பட்ட ஜாதியா இருக்கிறேன்னு சொல்லி நினைச்சோன்னாச்சா ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஓடி என்ன செய்ய முடியாது, முடிக்க முடியுமா? இப்போ பார்க்க வேண்டிய காரியம் என்ன? நான் அவரால் கழுவப்பட்டிருக்கிறேன்னா, ஒருவேளை பேதுரு சொல்றாரு, என்ன நீங்க கழுவ வேண்டும், என் காலை நீங்க கழுவலாம் ஐயா அப்படின்னு கேட்கும்போது, நான் உன்னை கழுவலாம், என்கிட்ட உனக்கு பங்கே கிடையாதுன்னு சொன்ன. அவரால் கழுவப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் நான் மாற்றப்படும் பொழுது கர்த்தருடைய வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்ய முடியும். அல்லேலூயா.